ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது பனிரெண்டு. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அப்பா, உமக்கு புகழ் பாக்கள் பாடி ஒவ்வொரு நாளும் உம் நாமத்தை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றோம். அப்பா, தந்தையே என்று கூப்பிடுகின்ற அப்பா மேலான கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றரே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த விடியற் காலையிலே தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்து அப்பா உம்முடைய நாமத்தை கடை எல்லை வரைக்கும் தகப்பனே ஆண்டவரே பறை சாற்றுவதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களுக்காக நன்றி இயேசுவே. அப்பா, இந்த விடியற் காலையில் தகப்பனே அப்பா நீர் உன் தந்தையோடு இணைந்திருப்பது போல அப்பா நாங்களும் தகப்பனே உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே ஓடி வந்திருக்கின்றோம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துவதற்கும் ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்வதற்கும் உமக்கு ஆராதனை செலுத்துவதற்கும் இந்த அதிகாலையிலே அப்பா நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அப்பா, உம்முடைய கண்களை எங்கள் பக்கம் திருப்பி அருளும் இயேசுவே. இயேசு ராஜாவே, அப்பா உம்முடைய நாமம் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் விடுதலை தருகின்றன. அப்பா, உமது ஊற்றுகள் ஆண்டவர் நிரம்பி வழியும்படியாக செய்கின்றீர் தகப்பனே. அப்பா, உமது பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் அப்பா நீர் எங்களுக்கு பொழிவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா நாங்கள் தூங்கி எழும்பும் வரை தகப்பனே அப்பா உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் உம் அப்பா உம்முடைய ஆண்டவரே தூதர்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நிமிடமும் பராமரிப்பதற்காக இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு நன்றி செலுத்துவதற்கு தகப்பனே எங்களுடைய நாட்கள் போதாது. அப்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு செய்கின்ற அளவு கடந்த அன்பிற்காகவும் அப்பா நீர் எங்களை ஆண்டவரே உருவாக்கிய நாள் முதல், நீர் எங்களை நினைத்த நாள் முதல் தகப்பனே இந்நேரம் வரை ஆண்டவரே எங்களை எந்த ஆபத்துக்கள் விபத்துக்கள் அப்பா எத்தனை ஆண்டவரே சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் தகப்பனே நீர் எங்களுக்கு தாங்குவதற்கு சக்தியை கொடுத்திருக்கின்றீர் தகப்பனே. அப்பா உம்முடைய வல்லமையால் தகப்பனே அப்பா நாங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே மீண்டு எழுப்பி தகப்பனே உம்மிடத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு கிரிகை செய்திருக்கிறீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே இது என்ன வாழ்க்கை என்று மனம் உடைந்து தகப்பனே சோர்ந்து இந்த வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படி இல்லை இயேசுவே, நீர் எங்களுக்கு கூடவே நிற்பதால் தகப்பனே அப்பா நீரே எங்களுக்கு பலன் தகப்பனே, நீரே எங்களுக்கு ஆசீர்வாதம், நீரே எங்களுக்கு ஒளி வாழ்வு அப்பா எல்லாமே நீரே தகப்பனே. அப்பா நீரின்றி ஆண்டவரே இயேசுவே நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. நாங்கள் தூசியும் துரும்பும் தகப்பனே.
அப்பா நாங்கள் ஆண்டவரே ஓரம் கட்டப்பட்டவர்கள். ஆனால் நீர் தகப்பனே எங்களை எடுத்து தகப்பனே நீர் பயன்படுத்தியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா விளைச்சல் நிலத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே மென்மேலுமாக தகப்பனே அப்பா உம்முடைய ஆண்டவரே கரத்தால் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை எழுப்புகின்றீர். அப்பா ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதத்தை நாங்கள் அபரிவிதமாக பெற்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாங்கள் அப்பா நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் இயேசுவே. அப்பா உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. அப்பா நீர் எங்களிடத்தில் விரும்புவது தகப்பனே அப்பா உண்மையான உள்ளத்தை தகப்பனே. அப்பா நீர் எங்களிடத்தில் விரும்புவது எல்லாமே தகப்பனே அப்பா எங்களுடைய உண்மையான அன்பு இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் உண்மையான அன்போடு உம் பாதம் நாங்கள் வரும்படியாக எங்களுக்கு செய்வீராக. அப்பா நாங்கள் ஆண்டவரே சில நேரங்கள் தகப்பனே உம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் தகப்பனே அது ஒவ்வொரு நாளும் தகப்பனே அது எங்களுக்கு ஈடாகாது இயேசுவே. உமோடு இணைந்திருக்கும் பொழுது தகப்பனே எங்களுக்கு இருக்கின்ற உண்மையான சந்தோஷம் தகப்பனே, உண்மையான அமைதி ஆண்டவரே அது யாராலும் ஆண்டவரே கொடுக்க முடியாத சந்தோஷம் தகப்பனே. அப்பா அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே கரம் பிடித்து நடத்துகின்றதற்காக நன்றி அப்பா. அப்பா கர்த்தாவே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நோய்வாய்ப்பட்டு தகப்பனே இந்த என்ன வாழ்க்கை என்று அப்பா வெறுத்து இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்ற அப்பா பிள்ளைகளை ஆண்டவரே நீரே பேசும் தகப்பனே, அவர்களோடு பேசி தகப்பனே இந்த உயிர் தகப்பனே இந்த நீர் கொடுத்த உயிர் மூச்சு தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே திட்டமிட்டிருக்கின்ற இந்த காலம் வரைக்கும் தகப்பனே அப்பா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. எத்தனை ஆண்டவரே வேதனைகள் நோய்கள் ஆண்டவரே இன்னல்கள் இடையூறுகள் வந்தாலும் தகப்பனே அதை நாங்கள் ஆண்டவரே இப்ப மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பான்மையை தாரும் தகப்பனே. அப்பா தேவகுமாரனாக இருந்த உமைக்கே தகப்பனே அப்பா சிலுவை பாடுகள் வந்தன. அப்பா எதற்காக? என்னுடைய பாவங்களை எங்களுடைய பாவங்களை சுமப்பதற்காக. அப்பா நீரே ஆண்டவரே அந்த சுமையை தாங்கி கொண்டீரே. அப்பா எங்களுக்கும் அந்த சுமையை தாங்குவதற்கு அப்பா உம்முடைய ஆண்டவரே தோள்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் சோர்ந்து விழுந்து விடாத படிக்கு தகப்பனே மீண்டும் உம்மை போல எழுந்து நடப்பதற்கு எங்களுக்கு ஆண்டவரே உண்மையான தைரியத்தையும் ஆண்டவரே மனத்திடத்தையும் கொடுப்பீராக. அப்பா உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து தகப்பனே அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே தூய ஆவியானவர் எங்களோடு பேசும்படியாக ஆண்டவரே நீர் செய்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா நாங்கள் தான் தகப்பனே மனித இயல்பினால் பல நேரங்களில் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு நாங்கள் மறுத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இயேசுவே ஆண்டவரே என்று ஆண்டவரே உம்மை கூப்பிட்டு ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே மன்னிப்பை தாரும் தகப்பனே. அப்பா, நீர் எங்களை மன்னிப்பது போல இயேசுவே நாங்கள் மற்றவர்களை மன்னிப்பதற்கு அந்த மனப்பான்மையை கொடுப்பீராக. அப்பா, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவர்களுடைய வேலைகள் ஆண்டவரே முன் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் முன்னேற்றம் காண்படியாக செய்வீராக. அப்பா, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் படிக்கின்ற ஒவ்வொரு பாடங்களும் தகப்பனே உண்மையான ஆண்டவரே மனதில் பதிந்து தகப்பனே நல்ல ஒரு எதிர் எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, இளம் பிள்ளைகளையும் ஆண்டவரே இளைஞர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, திருமண வயதில் ஆன பிறகும் தகப்பனே அப்பா என் பிள்ளைக்கு தகப்பனே திருமணமாகவில்லையே அப்பா என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண் கலங்குகின்ற தாய்மார்களை நீரே பார்த்தருளும் தகப்பனே. அவர்களுடைய கண்ணீரை ஆண்டவரே நீரை துடைத்து தகப்பனே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு காரியம் நடைவதற்கு நீரே உதவி செய்வீராக. பா தகப்பனே, பெரியவர்களை முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, நோய்வாய்ப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா, வீடுகளிலே தகப்பனே இருக்கின்ற பெரியவர்களை நீரே பார்த்து கொள்வீராக. அவர்களுடைய மனநிலைகளை நீர் ஒருவரே அறிவீர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே இந்த கடைசி காலம் முழுவதும் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பயன்படுத்தும், நீரே எங்களோடு பேசும், நீரே எங்களுக்கு வழியும் வாழ்வும் துணையுமாக இருந்து எங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே நீரே நேர்த்தியாக செய்து கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, தக்க சமயத்தில் தகப்பனே நீர் எங்களுக்கு எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்கள் ஆண்டவரை பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.